அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் நகரத்தில் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கும் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது திருமானூர் எம்ஜிஆர் சிலை முன்பு துவங்கி திருமானூர் பேருந்து நிலையம் வரை அமைதியாக மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன ஊர்வலம் நடைபெற்றதில் சமூக ஆர்வலர் கூட்டமைப்பினை சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு அமைப்பினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு தலைவர் வரதராசன் தலைமை தாங்கினார். மௌன அஞ்சலி ஊர்வலத்தை சமூக ஆர்வலர் பாளை திருநாவுக்கரசு துவங்கி வைத்தார். ஊர்வலம் திருமானூர் பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்றவுடன் அஞ்சலி செலுத்தி தொடர் தொடக்க உரையாக கம்யூனிஸ்ட் கட்சி ஆறுமுகம், தொடர்ந்து பாளை திருநாவுக்கரசு, பாஸ்கர், முடிகொண்டான் விவசாயி நெடுஞ்செழியன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சத்தியமூர்த்தி, அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முகசுந்தரம் ஆகியோர் இறந்து போன இருநூத்தி நாற்பத்தி ஒரு விமான பயணிகளின் குடும்பத்தாருக்கும் விமானம் மோதியதில் இறந்து போன மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்திய அனைவருக்கும் ஒருமித்த கருத்தாக இனி இது போன்றொரு விமான விபத்து நடைபெறக்கூடாது, நெஞ்சை பிளக்கின்ற அளவுக்கு துயரத்தை தந்த நிகழ்வு, இனி ஒவ்வொரு விமானமும் இயக்கும் போது கூடுதல் கவனத்தோடு இயக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.